எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை பாசுரம் இரண்டின் விளக்கத்தை பார்ப்போம். முதல் பாசுரத்தில் நோன்பின் நோக்கம் என்ன என்பதை கூறிய ஆண்டாள் இந்த பாடலில் நோன்பின் முறையை பற்றி கூறுகிறாள். நோன்பிற்கு எது செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை சொல்லி உய்வதற்கான வழியை சொல்கிறாள். அதாவது பகவானை அடைவதற்கான வழியை சொல்கிறாள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. வையத்து என்றால் உலகத்தவர் என்ற அர்த்தம். வாழ்வீர்கள் என்றால் வாழ்பவர்களே, உலகத்தில் வாழ்பவர்களே என்று நம்மை அட்ரஸ் செய்கிறாள். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள், எங்களுடைய பாவை நோன்பிற்கான கைட்லைன்ஸ், அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை சொல்கிறாள். அதை நீங்கள் கேட்க வேண்டும் என்று கேளீரோ என்று சொல்கிறாள். பாற்கடலுள் பையத் துயன்ற பரமன், பாற்கடலில் மெதுவாக உறங்கிக் கொண்டிருக்கும். பைய என்றால் மெதுவாக, துயன்ற என்றால் உறங்கிக் கொண்டிருக்கும். பாற்கடலில் மெதுவாக உறங்கிக் கொண்டிருக்கும் பரமன். பரமன் என்றால் ஸ்ரீமன் நாராயணனை சொல்கிறாள். அடிப்பாடி பகவானின் திருவடியை பாட வேண்டும், திருவடியை பற்ற வேண்டும். ஏனென்றால் அதை பற்றினால்தான் நமக்கு மோட்ச பதவி கிடைக்கும். பற்றுதல் என்பது சரண்டர் அல்லது சரணாகதி என்று அர்த்தம். முதல் பாடலில் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று சொல்லிவிட்டாள். இந்த பாடலில் அவரை அடைவதற்கு நாம் சரண்டர் செய்ய வேண்டும், சரணாகதி செய்ய வேண்டும் என்பதை இரண்டாவது பாடலில் சொல்லியிருக்கிறாள். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி. நெய் இந்த நோன்பின் போது உண்ணக்கூடாது, பாலும் உண்ணக்கூடாது. பாலும் நெய்யும் அவளுடைய வீட்டில் நிறைந்திருக்கும். இருந்தாலும் அவைகளை நாம் உண்டால் நம் மனது பகவான் இடத்தில் செல்லாது என்பதற்காக நெய்யையும் பாலையும் உண்ணக்கூடாது என்கிறாள். நாட்காலே நீராடி, இது வந்து டூஸ். நாட்காலே என்றால் விடியற் காலையில் என்று அர்த்தம். நீராடி என்றால் குளித்தல் என்று அர்த்தம். விடியற் காலையில் எழுந்து குளிக்க வேண்டும். மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம். கண்களில் மையிடக்கூடாது, தலையில் பூச்சூட்டக்கூடாது. அப்படி நாம் அழகில் கான்சன்ட்ரேட் செய்தால் பகவானிடத்தில் நம் எண்ணம் செல்லாது என்பதற்காக மையையும் இடக்கூடாது, முடியில் மலரையும் சூடக்கூடாது என்கிறாள். செய்யாதென செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். செய்யக்கூடாத செயல்களை செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம், தீய சொற்களையோ அல்லது கோல் மூட்டும் சொற்களையோ சொல்லக்கூடாது. காசிப்ஸை மற்றவர்களிடம் சொல்லக்கூடாது. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. ஐயம் என்றால் தானம் என்று அர்த்தம். தாமே வலிய வந்து கொடுப்பது தானம். பிச்சை என்றால் தர்மம். பிறர் கேட்டு கொடுப்பது தர்மம் அல்லது பிச்சை.
ஆந்தனையும் கை காட்டி, அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவிற்கு நம் கைகள் அவர்களுக்கு தான தர்மம் செய்ய வேண்டும். அதுதான் ஆந்தனையும் கை காட்டி என்ற அர்த்தம். உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். உய்வது என்றால் பிறவி துயரிலிருந்து விடுபட்டு உய்வது என்ற அர்த்தம். அதாவது பகவானை அடைவது என்று அர்த்தம். உகந்தேலோர் எம்பாவாய். உகந்தது என்பது ஆப்வியஸ், அதாவது கட்டாயமாக வைகுண்ட பதவி கிடைக்கும் என்று தன் பாவைகளிடம் சொல்கிறாள் ஆண்டாள். நாமும் இந்த திருப்பாவை இரண்டாவது பாசுரத்தை பாடி நாம் செய்யக்கூடாதவை எவை, செய்யக்கூடியவை எவை என்பதை உணர்ந்து பகவானின் திருவடியை பற்றி அவரை நாம் உய்ய வேண்டும். அதுவே நம் வாழ்வின் நோக்கம்.
வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயன்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.